ஆமா.
நெஞ்சு எரிச்சல்னா நெஞ்ச கரிப்புன்னு சொல்லுவோம். அது உணவு குழாயில் வர்றது, இந்த இடத்துல தான் வரும், மத்தியில் தான் வரும். அது பொதுவாக நீங்கள் ஆயிலி ஃபுட், எண்ணெய் பதார்த்தங்கள், காரமான உணவு, டீ காஃபி அந்த மாதிரி எதுவும் குடித்த பிறகு வரும். பொதுவாக அப்படி வரும். ஸ்மோக் பண்ணுறவங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். பிரியாணி சாப்பிட்றவங்க, பரோட்டா சாப்பிட்றவங்க, உங்களுக்கெல்லாம் அடிக்கடி அந்த பிரச்சனை இருக்கும். இருதயத்தில் உள்ள அந்த காந்தல் வருதுன்னா நீங்கள் நடக்கும்போது தான் வரும், சும்மா உட்காந்தா போயிடும். ஸ்ட்ரெஸ் ஆஞ்சைனா, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு ஹார்ட்டுக்கு லோடு கொடுத்தீங்கன்னா சப்ளை குறையா இருக்கனால சப்ளை டிமாண்ட் ரெண்டும் மிஸ்மேட்ச் ஆகும், அதனால் பெயின் வரும். நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா அந்த மிஸ்மேட்ச் சரியாயிடும், ரெண்டும் மேட்ச் ஆயிரும், ஒன்று போய் கம்ப்ளீட்டாக போயிடும். இதுதான் டிஃப்ரென்ஷியேட்டிங் பாயிண்ட்டு தான். ஆனால் ஹார்ட் அட்டாக்கு முந்தின ஸ்டேஜில் சப்ளை ரொம்ப குறைவாக இருக்கும்போது ரெஸ்ட்லேயும் பெயின் இருக்கும். அப்போ உங்களுக்கு எங்கே வலிக்குதுங்க அப்படின்னு கேட்டால் இப்படி கையை வைப்பாங்க, இங்கே வலிக்குதுங்க அப்படின்னு இப்படி கசக்கி புளிகிற மாதிரி காட்டுவாங்க. இப்படி காட்டினா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் ஸ்மோக்கர், அவன் இருபத்தஞ்சி வயசில் சொன்னாலும் கவனமாக தான் இருக்கணும். இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசில் சாகிறவன் எல்லாமே ஸ்மோக்கர் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்மோக்கர் தான். அதனால் திடீர் திடீர்னு எல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது இது வந்துடுமோன்னு அப்படி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்மோக் பண்ணுறவன் மட்டும்தான் பயப்படணும். ஸ்மோக் பண்ணுறவனை கண்டால் நாங்களும் பயப்படுவோம், டாக்டருக்கும் பயப்படுவோம். இந்த பயவுள்ளைக்கு ஹார்ட் அட்டாக் ஆயிருந்து தொலைச்சிட்டு போது நம்ம ஏதாவது நெஞ்ச கரிப்புன்னு சொல்லி மருந்து இருந்து கொடுத்து வீட்டில் போய் சொத்து கிடந்தாங்கன்னா சிக்கலாயிருமே. அதனால் நாங்களும் நாங்களும் பயப்படுவோம். அதனால் ஸ்மோக்கிங்கிறது தான் ரொம்ப ரிஸ்க் ஃபேக்ட்ரு. அதான் சின்ன வயசில் வர்றதுங்கிறது ஹார்ட் அட்டாக் வந்தால் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். நடந்தால் வரும், உட்காந்தா போயிடும் அப்படின்னா அது ஹார்ட் டிசீஸு. இப்படி கையை காட்டினான்னா ஹார்ட் அட்டாக்கு. எங்கே வலிக்குன்னா இப்படி கையை காட்டிட்டான்னா நம்ம ஜாலியாக இருக்கலாம். அது தசையில் உள்ள வலி, இங்கே இருக்குது இங்கே இருக்குது இப்படின்னு விரலை வச்சு காட்டினா அப்படின்னா கவலையே கிடையாது. ரொம்ப ரேராக தான் அது ஹார்ட் அட்டாக்காக இருக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு மற்ற அசோசியேட்டட் கண்டிஷன், சிலருக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் தான் வாமிட் வரும், ஸ்வெட்டிங் இருக்கும் அதிகமாக, ஒரு மாதிரி அவங்களுக்கே ஒரு பயம் கொடுக்கும். அந்த மாதிரிலாம் அசோசியேட்டடாக சிம்டம் வந்து டயபெட்டிஸாக இருந்தால் நான் கொஞ்சம் கவலைப்படணும், வாய்ப்பு அதிகம். ஹைப்பர் டென்ஷனாக இருக்கிறதுனா ஒரு ஏஜ் ஃபார்ட்டிக்கு மேலே இருந்தால், family history of hypertension, family history அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு செஸ்ட்டில் பெயின் வந்தால் நமக்கு வந்து ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நான் இந்த இந்த சொல்லியிருக்க அந்த இந்த பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். நெஞ்ச கரிப்பு இருக்குன்னா அந்த ஆன்டாசிட் அதெல்லாம் குடித்தா போயிடும், இது போகாது. ஹார்ட் அட்டாக் வந்து இருதயத்துக்கு சப்ளை குறையினால வர்ற வலி போகாது. அது அப்படியே கசக்கி புளிகிற மாதிரி ஒரு வலி இருக்கும்.
உமக்கு தெரியுமாவே? வந்திருக்கு எனக்கு, ஆனால் தெரியும். நீர் யோக்கியர் மாதிரி பேசுகிறீரா, தெரியுமா உமக்கு? வந்திருக்கு. ஹார்ட் அட்டாக் வரல, நடக்கும்போது பெயின் வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது நின்று இருக்கு அப்படின்னா ஹார்ட்டில் உள்ள பெயின் சொல்லி நானே கண்டுபிடிச்சி போயிட்டேன். அது என்ன பெரிய பெனிஃபிட்டு, வாக்கிங் போனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ரெகுலராக வாக்கிங் போகிறது அது ஒரு ட்ரெட்மில் டெஸ்ட் மாதிரி தான், டெய்லி ட்ரெட்மில் டெஸ்ட்டு. நேற்று போனதுக்கும் இன்றைக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் போனதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குனாலே அங்கே ஒரு பிளாக் இருக்குன்னு அர்த்தம். அந்த அதே டிஸ்டன்ஸ் கவர் பண்ண முடியல, அதே ஸ்பீடு போக முடியல, கொஞ்சம் மூச்சு வாங்குது அப்படின்னாலே போய் பார்க்கணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம வந்து அதெல்லாம் கவனமாக இருந்துக்கணும். உணவு பழக்கங்கள் தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரம் தானே. நல்ல வெஜிடபிள்ஸு, நல்ல காய்கறிகள், பழங்கள் நிறைய சேர்த்து, நல்ல மில்க் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டு, மட்டன் சிக்கன் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு, ஃப்ரைட் ஃபுட்.